ஜனவரி என்பது ஊடகவியலாளர் வடிவத்தில் இன்னமும் கருப்பாகவே உள்ளது போலீசாரால் புலனாய்வு ஆளர்களால் இராணுவத்தினரால் பல்வேறு தரப்புகளாலும் அச்சுறுத்தப்படும் நிலைமைகள் காணப்படுகின்றன இந்த நாட்டிலே காலத்துக்கு காலம் ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்று சொல்லப்படுகின்ற ஊடகத்துறை நசுக்கப்படுகின்ற அவல நிலையே தொடர்கின்றது அந்த வகையில் கடந்த போர்க்கால பகுதியிலே பல ஊடகவியலாளர்களும் ஊடக பணியாளர்களும் படுகொலை செய்யப்பட்டுகின்றனர் பலர் கடத்தப்பட்டு பலிந்து காணாமலாக்கப்பட்டுள்ளனர் பல ஊடகவியலாளர்களும் ஊடக பணியாளர்களும் இந்த நாட்டில் தமக்கு இருந்த அச்சுறுத்தல் நிலைகளால் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர் இதனைவிட ஊடக நிறுவனங்கள் மீதும் தாக்குதல்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன குறிப்பாக தராகி சிவராம் மயில் வாகனம் நிமலராஜன் சுப்பிரமணியம் ஐயா நடேசன் லசந்த போன்ற சிரேஷ்ட ஊடகவியலாளர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டதை உதாரணமாக சொல்ல முடியும் யாழ்ப்பாணத்தை தளமாக கொண்டியங்கும் உதயன் பத்திரிகை நிறுவனம் கடந்த காலங்களில் தாக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டுள்ளன கடந்த இரண்டாயிரத்தி பத்து ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நகரில் எக்னலி எக்னலிகுட என்ற ஊடகவியலாளர் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டுள்ளார் வடக்கு கிழக்கில் தமது உறவுகளை இழந்து பலைந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடி அலையும் உறவுகளை போல அவரது குடும்பமும் ஒன்றரை தசாப்த காலமாக காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளருக்கு நீதி கேட்டு தொடர்ந்து போராடி வருகின்றனர் இந்த நிலையில் முன்னாள் பாதுகாப்பு செயலர் கோத்தபாய ராஜபக்சவின் உத்தரவுக்கு அமைவாகவே ஊடகவியலாளர் பிரகித் எக்னலி கூட கடத்தப்பட்டு சுட்டுக் கொள்ளப்பட்டதாக தன்னை முன்னாள் கடற்படை வீரர் என அடையாளப்படுத்தும் பியசாந்த என்பவர் அண்மையில் சுதா கிரியேசன்ஸ் என்னும் தனியார் யூ டியூப் தளத்துக்கு வழங்கிய நேர்காணலில் தெரிவித்துள்ளார் இதனை ஆராயுங்கள் எனவே புதிதாக பொறுப்பேற்றுள்ள அரசு இது தொடர்பில் அவரது குடும்பத்துக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என கேட்டுக் அதேவேளை போருக்கு பின்பும் தற்போதும் ஊடகவியலாளர்கள் தாக்கப்படுகின்ற அச்சுறுத்தப்படுகின்ற சம்பவங்கள் தொடர்ந்தும் இடம்பெறுகின்றன தற்போது ஊடகவியலாளர்கள் போலீசாரால் புலனாய்வு ஆளர்களால் ராணுவத்தினரால் சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடும் நபர்கள் என பல்வேறு தரப்புகளாலும் அச்சுறுத்தப்படும் நிலைமைகள் காணப்படுகின்றன என்று தெரிவிக்கின்றார்கள் அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரண்டு ஆறாம் தேதி வியாழக்கிழமை அன்று கிளிநொச்சி ஊடக அமையத்தின் செயலாளரும் சுயாதீன ஊடக வியலாளருமான முருகையா தமிழ்ச்செல்வன் என்பவரை கிளிநொச்சி ஏனையின் வீதியில் வைத்து வாகனத்தில் வந்தவர்கள் கடத்த முற்பட்டு கடத்தல் முயற்சி கைகூடாமல் போகவே அவரை கடுமையாக விட்டு தப்பி சென்றுள்ளனர் இவ்வாறு தாக்கப்பட்ட ஊடகவியலாளருக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதுடன் குற்றவாளிகளுக்கு மிகவும் கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் அதேவேளை அண்மையில் ஊழல் மோசடி தொடர்பில் செய்தி பலியிட்டமைக்காக கிளிநொச்சியைச் சேர்ந்த ஊடகவியலாளர் சுப்பிரமணியம் பாஸ்கரன் ஊழல் மோசடியுடன் தொடர்புடைய குழுவினரால் தாக்கப்பட்டது கடந்த காலங்களில் ஜனவரி மாதத்திலேயே கூடுதலாக ஊடகவியலாளர்களுக்கு எதிராக பல குற்றங்கள் இழைக்கப்பட்டன இந்த நிலையில் ஆண்டுதோறும் முப்பத்தி ஓராம் தேதியில் கறுப்பு ஜனவரி தினம் ஊடகவியலாளர்களால் அனுஷ்டிக்கப்படுகின்றது இம்முறையும் இத்தினம் அனுஷ்டிக்கப்பட்டது ஜனவரி என்பது ஊடகவியலாளர் விடயத்தில் இன்னமும் கரு முல்லைத்தீவு மாவட்டத்தில் மரக்கடத்தல் இடம்பெறுவதாக பலரும் சுட்டிக்காட்டிய போது செய்தி சேகரிக்க சென்ற கணபதி பிள்ளை குமணன் சண்முகம் தவசீலன் ஆகிய ஊடகவியலாளர்கள் மரக்கடத்தல்காரர்களால் தாக்கப்பட்டனர் முல்லைத்தீவு ஊடக அமையத்தினுள் அத்துமறை நுழைந்த இனம் தெரியாதவர்கள் அமையத்தின் செயல்பாடுகள் குறித்தும் கடுமையாக விசாரித்துள்ளார்கள் இத்தோடு முல்லைத்தீவு குறுந்தூர் மலையில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர் விஜயரட்னம் சரவணன் போலீசாரால் தாக்கப்பட்டு அச்சுறுத்தப்பட்டிருந்தார் இப்படியாக பல சம்பவங்கள் உள்ளன எல்லாவற்றையும் சொல்வதற்கு நேரம் போதாது பவுனியா மன்னர் சம்பவங்களும் உள்ளன தற்போது பொறுப்பேற்றுள்ள புதிய அரசை நாம் நம்புகின்றோம் வலிகளை உணர்ந்தவர்கள் ஊடகவியலாளர்களின் சுதந்திரத்தையும் அவர்களின் சுயாதீன தன்மையையும் உறுதிப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்